Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நேற்று ஆடி முதல் நாள். இந்த முதல் நாளில் நம்ம வீட்டில் நான் செய்த பூஜைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலையில் மூணே முக்காலுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அழகாக வாசல் தெளித்து மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டு நிலைவாசலெல்லாம் மஞ்சள் பூசி துளசி மடத்துக்கெல்லாம் மஞ்சள் பூசி அழகாக முன்னாடி கோமாதா உருளி அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி ரொம்ப சூப்பராக வந்து காலையிலே குலதெய்வத்தை அழைக்கிறதுக்காக வேப்ப இலை கட்டி வேப்ப இலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டேன். இதோட ஃபுல் வீடியோ நேற்றே நான் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். கோலம் போட்டதுலேருந்தே ஃபுல் வீடியோவே கொடுத்துருப்பேன். அபி கிரீப் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் யூஸ் பண்ணுற மஞ்சள் என்ன பிராண்ட் அக்கா, நல்லா பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது வந்து நான் எப்போதுமே இந்த சக்தி மசாலா தான் வந்து யூஸ் பண்ணுவேன். சக்தி மசாலா மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதுதான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது நல்லா பிடிக்கணும் அப்படின்னா அந்த மஞ்சத்தூளோட கொஞ்சம் வந்து தயிர் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பிடிக்கும். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிரோட மஞ்சள் கலந்து நம்ம வா நிலைவாசலில் தேய்க்கிறதும் ரொம்ப நல்லது, அபிஷேகம் செஞ்ச பலனையும் கொடுக்கும். அதனால் அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூமுக்கு நேற்றே வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு சூப்பரான ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா, நான் இப்போ டூர் போயிருந்தேன் இல்லையா, பாண்டிச்சேரி போயிட்டு மணக்குள விநாயகர் பெருமான் கோவில் வந்து போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக தரிசனம் பண்ணோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. தங்க காப்பு அலங்காரத்தில் அன்றைக்கி ரொம்ப சூப்பராக அப்படியே ஜொலிச்சார் விநாயகர் பெருமான். அதனால் பார்த்திங்கன்னா அங்கே போய் நல்லா தரிசனம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரும்போது இந்த வெட்டிவேர் மாலை இது வந்து பூஜை அறைக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். இது எவ்வளோ ஹைட் அப்படின்னா அஞ்சு அடி நீளம், ஃபுல்லாக வந்து லென்த்தாக அஞ்சு அடி நீளம். இது வந்து ஒரு ஜோடி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறுரூபா சொன்னாங்க. அப்படி இப்படின்னு பேசி கொஞ்சம் குறைச்சி ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு இந்த ரெண்டு மாலையும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த வெட்டிவேர் மாலை நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வெட்டிவேரில் எது செஞ்சாலும் சரி, பூஜை பொருள் எதாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். நல்ல ஒரு மனம், அப்படியே வீடு ஃபுல்லாக அந்த வெட்டிவேர் மனம் அவ்வளோ நல்லா இருக்குது. நான் வாங்கி கார் டிக்கியில் வச்சுட்டு வெளியிலலாம் டூர் போனோம் இல்லையா, அந்த மனம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனம் வந்துட்டே இருக்குது. அப்படியே அந்த கார் ஃபுல்லாக அந்த வெட்டிவேர் மனம் தான். இப்போ கொண்டாந்து பூஜை அறையில் ஆடி ஒன்று அன்னைக்கு தான் மாட்டணும் அப்படின்னு நினச்சி நேற்று வந்து எடுத்து மாட்டிட்டேன். அப்படியே வீடே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வைப்ரேஷன், அந்த மனமே நம்மளுடைய மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுது. அவ்வளோ நல்லா இருக்குது. எந்த ஒரு கோவில் ஸ்தலத்துக்கு போனாலும் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் இருக்கிறது மாதிரி ஒரு அழகான ஒரு பொருள் எப்போதுமே நான் வாங்கிட்டு வருவேன். நம்ம வீட்டில் நிறைய விநாயகர் பெருமானுடைய ஃபோட்டோவாக இருக்கட்டும், சிலையாக இருக்கட்டும் நிறையவே இருக்குது. அதனால் விநாயகர் கோவிலேருந்து மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த வெட்டிவேர் மாலை வந்து அதுவும் நம்மளுடைய பூஜை அறைக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த அஞ்சடிங்கிறப்போவே நல்ல லென்த்தாக இருக்குது, மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக கடைசியில் காட்டியிருப்பேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாம் மாலையெல்லாம் மாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பூஜை ரூமுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நான் அம்மனுக்கு வந்து அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். எல்லா தெய்வங்களுக்கும் நல்லா அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் செஞ்சு வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வேப்பிலையெல்லாம் பறித்து வச்சுட்டு அம்பாளுக்கு அன்றைக்கி நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். நெய்வேத்தியமாக எடுத்து வச்சு எல்லா பெண் தெய்வங்களையும் ஒரே இடத்துல நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு என்னோடய குலதெய்வம் வந்து இந்த கலசத்தில் வச்சுருக்கேன். அதாவது கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பிடி மண்ணை வந்து மூட்டையில் மஞ்சள் துணியில் கட்டி அதில் வந்து நிறைய பொருள் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோஸாகவே சு கொடுத்துருக்கேன். அந்த பொருட்களெல்லாம் சேர்த்து அந்த கலையத்துக்குள்ளே வச்சு தான் என்னுடைய குலதெய்வத்தை நான் வழிபட்டுட்ருக்கேன். அதே போல் இன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு முன்னாடி மண் அகல் விளக்கில் தான் நான் பெரும்பாலும் குலதெய்வத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றுவேன். அதே போல் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன். பண்ணாரி தாய்க்கு அப்படியே தெய்வம் வந்து அப்படியே தத்ரூபமாக நம்ம வீட்டில் இருக்கிறது போலவே இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அருள். அதை பார்த்தோம் அப்படின்னாவே அப்படியே வந்து கோவில் கருவறைக்குள்ளே போய் நம்ம நின்று சாமி கும்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. அகிலா ராஜேந்திரன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சிஸ் எங்களுக்கு குலதெய்வம் அருள் இல்லைன்னு சொல்கிறாங்க ஜாதகத்தில், பட் நாங்கள் கோவிலுக்கு போனால் போகத்தான் செய்கிறோம், அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி, சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் யாருக்குமே கிடையாது சிஸ்டர். குலதெய்வத்துடைய அருள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இன்னொன்று, நீங்கள் வந்து கோவிலுக்கும் போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. கோவிலுக்கே போகாதவங்களும் போக முடியாதவங்களுக்கே வந்து குலதெய்வத்தை நினச்சோம் அப்படின்னா அவங்க நம்ம வீடு தேடி வ வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமே இருக்குது. அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து அடுத்தவங்க சொல்கிறத பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. தெய்வத்துடைய அருள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். நம்மளுடைய கர்ம வினைகள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நடக்குமே தவிர, தெய்வத்துடைய அருள் வந்து எல்லா மனுஷனாக பிறந்த அத்தனை பேருக்குமே இருக்கும், உயிர்களாக பிறந்த அத்தனை உயிர்களுக்குமே இருக்கும். அதனால் வந்து குலதெய்வத்தோடைய அருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள் இன்னும் நல்லா கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் பிடிமண் எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி வழிபாடு செய்யுங்க. நான் ஃபுல் வீடியோஸே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வழிபடுவது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்குது, பாருங்கள். அப்படி நீங்கள் பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சாமி கும்பிடலைன்னா கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து இது மாதிரி க கலசம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா கூட நம்மளுடைய நிலைவாசலில் நம்ம குலதெய்வம் இருப்பாங்க. அதனால் நம்மளுடைய நிலைவாசலை சுத்தமாக வச்சு நம்மளுடைய குலதெய்வத்தை பேரை நினச்சாவே போதும், அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு உடனே வருவாங்க. சில பேருக்கு பெண் தெய்வம் இருப்பாங்க, சில பேருக்கு ஆண் தெய்வம் இருப்பாங்க. உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரை நீங்கள் எப்போதுமே உச்சரிச்சுட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சாமி கும்பிடும்போது குலதெய்வத்தோட பேரை சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. பாசிட்டிவாக உங்களுடைய வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிங்க. அதை பற்றி யோசித்து மன உளைச்சல் ஆகிட்டு தெய்வத்துடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா தெய்வங்களும் எல்லாருக்குமே நல்லது தான் கொடுப்பாங்களே தவிர கெட்டது யாருக்குமே செய்ய மாட்டாங்க. இப்போ அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அட்சதை போட்டு தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அப்படியே தீப தூபமும் காட்டிக்கிறேன். கற்பூர ஆரத்தையும் அப்படியே எடுத்துக்கிறேன். நேற்று யாரெல்லாம் வந்து கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, அக்கா நாங்கள் கோவில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்லேயும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செஞ்சுட்டோக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பரவாயில்ல, எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நானும் வேண்டிக்கிறேன் இல்லையா. ஆடி மாதம் வந்தாவே இந்த ஆடி, மார்கழி, கார்த்திகை இந்த மாதமெல்லாம் வந்துருச்சு அப்படின்னாவே நம்மளுக்குள்ளே ஒரு உற்சாகம் வந்துடும் இல்லையா. ஏன்னா தெய்வங்களோடவே நாம் வந்து கூடவே இருக்கிற மாதிரியே இருக்கும். அவங்களுடைய நினப்பு எப்போதுமே நம்ம மைண்டில் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பக்தி பரவசமாக ஆயிடுவோம். சில பேர் விரதம் இருப்பாங்க, விரதம் இருக்க முடியாதவங்க நல்லா வந்து பூஜை பண்ணுவாங்க, கோவிலுக்கு போவாங்க. இப்படியெல்லாம் இந்த ஆடி மாதம் வந்துட்டாவே வந்து பெண்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படி தான் எனக்குமே நேற்று முதல் நாள் ஆடி ஒன்றுங்கிறப்பவே பார்த்திங்கன்னா நம்ம வீடே வந்து அப்படியே கோவில் மாதிரி தான் இருந்தது. அம்பாள் அப்படியே தத்ரூபமாக நம்ம வீட்டில் வந்து உட்காந்து அருள் பாலிக்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது. அலங்காரமே ரொம்ப அழகாக செஞ்சுருந்தேன். அப்படியே அம்பாளுக்கு எல்லா பெண் தெய்வங்களுக்கும் அப்படியே பஞ்சமுக ஆரத்தி எடுத்துக்கிறேன்.
உத்ரஸ் குட்டி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா டூ டேஸ் முன்னாடி என் கனவுல நிலைவாசலில் ஒரு பொண்ணு நைட்டி போட்டுட்டு போட்டிருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய பெண் தெய்வம் தான் அந்த பெண் தெ எனக்கு தெரிஞ்சு பெரியவங்க சொல்கிறது, நம்ம கனவுல யாராவது ஒரு குழந்தை வந்து பாவாடை கட்டிட்டு வந்து நிற்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அம்பால தான் சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவே அடிக்கடி வந்து இந்த கனவுல வந்து காமாட்சி அம்மன் வந்து வர்றதா சொல்லுவாங்க. அப்படி எங்கள் ஊரில் நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரியவங்கள் எல்லாமே சொல்லுவாங்க, கனவுல வந்து இப்படி பட்டு பாவாடை கட்டிட்டு வந்து நின்றுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, குழந்த மாதிரி தெரியுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய கனவுல அப்படி பெண் தெய்வம் மாதிரி தெரிஞ்சுது, ஒரு பெண்ணு நிற்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா தெய்வம் தான். நல்லா வழிபட்டுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயிலில் போய் ஒரு பொங்கல் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அதே போல் இன்னொரு சிஸ்டர் கனவுல அதாவது சொல்லியிருந்தாங்க, கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அக்கா வந்து என்னுடைய குலதெய்வம் உங்களுடைய உருவத்தில் நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கமெண்ட், என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியல. அப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் வந்துருந்தது. நேற்று காலையிலே வீடியோஸ் கொடுத்துருந்தேன்ல, அதில் வந்து வெண்ணிலா கிச்சன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து தான் அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய அக்கா என் கனவுல உங்களை பார்த்த என் பரம்பரை தெய்வம் உங்கள் வடிவில் வந்தாங்க, ஸோ ஹாப்பி, அதுவும் கரெக்டாக ஆடி மாதம் அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எனக்கு வந்து இதுக்கு எப்படி வார்த்தையால் சொல்கிறதுனே தெரியல, கையெடுத்து தான் கும்பிட்டுக்கிறேன். என்னோடய உருவத்தில் உங்களுக்கு ஒரு தெய்வம் வந்து தெரியுறாங்க அப்படின்னா நான் வந்து என்னை பெருமையாக நான் சொல்லிக்க விரும்பலை. ஆனாலும் வந்து தெய்வ சக்தி ஏதோ இருக்குது அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு எல்லா தெய்வத்துடைய அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் ஒவ்வொரு பூஜையிலையும் மனதார வேண்டிக்கிறேன் சிஸ்டர். இப்படி நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. எல்லாருடைய நேமையும் என்னால் சொல்ல முடியல, சாரி. இருந்தாலும் ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொருத்தருடைய நேமையும் நான் வந்து சொல்லி உங்களுக்கு நான் வீடியோஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த ஆடி முதல் நாள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த ஆடி மாதத்தில் எல்லா அம்பிகையுடைய அருளும் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டி இந்த வீடியோஸை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.